வணக்கம். இன்று 12 நவம்பர் 2022. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம். மேலும் நீங்கள் தினமும் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி அறிந்து கொள்ள எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இன்றைய வெள்ளியின் விலை. இன்று வெள்ளி ஒரு கிராம் 67 ரூபாய் 50 காசுகளுக்கு விற்கப்படுகிறது. 8 கிராம் 540 ரூபாய்க்கும் 10 கிராம் 675 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. 24 கேரட் தங்கத்தின் விலை. இன்று 24 கேரட் தங்கம் ஒரு கிராம் 5294 ரூபாய்க்கும் 8 கிராம் 42,352 ரூபாய்க்கும் 10 கிராம் 52,940 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. 22 கேரட் தங்கம் இன்று ஒரு கிராம் 4892 ரூபாய்க்கும் 8 கிராம் 39,136 ரூபாய்க்கும் 10 கிராம் 48,920 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலையில் மாற்றம் எதுவும் இல்லை. பெட்ரோல் ஒரு லிட்டருக்கு 102 ரூபாய் 63 காசுகளுக்கும் டீசல் 94 ரூபாய் 24 காசுகளுக்கும் விற்கப்படுகிறது.